ஃபேன் வேணுமா கேமரா வேணுமா ஃபோன் வேணுமா ஏர் கண்டிஷன் வேணுமா மைக் வேணுமா கார் வேணுமா பங்களா வேணுமா எல்லாம் கொண்டாந்தாச்சு இது எல்லாத்துலேயுமே சிறந்தது எது அப்படின்னு கேட்போம் நல்லா புரிஞ்சுக்கோங்க நான் இந்த கன்செப்டை கவனமாக புரியுங்க எந்த அளவுக்கு இன்றைக்கு வாழ்கிறாங்க பாருங்கள் உலகத்துள்ள எல்லா பொருளையும் வச்சாச்சு எல்லாம் மாணிக்கம் கொண்டு வாங்க ஸ்விம்மிங் பூலோட பங்களா கொண்டு வாங்க எல்லாம் எல்லாத்தையும் வச்சுட்டு இதுக்கெல்லாம் அரபில் மத்தா ஆண்டுவாங்க மத்தா மத்தா ஆண்டா டெம்ப்ரரி என்ஜாய்மெண்ட் ஒரு டெம்ப்ரரியாக சந்தோஷம் கொடுக்குறது மத்த ஆண்டா இந்த ஃபேனை வாங்கிட்டு வந்து வீட்டில் ரெண்டு நாளைக்கு கொடுக்குள்ளே நிற்கிற நேரம் சந்தோஷமாக இருக்கும் ஏசியை போட்டுட்டிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும் இந்த மைக் சந்தோஷத்தை கொடுக்கும் இதுக்கு சொல்கிறது மத்தாண்டு ரசூலாம் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா மத்தாவே வை எல்லாத்தையும் உலகத்தில் உள்ள எல்லாம் துன்யா மத்தா துன்யா என்பது மத்தா வசதி வாய்ப்பு ரசூலா சொல்கிறாங்க இதில் எதையா ரசூலா நம்பவன் மத்தா மைக் நல்லுமா கார் நல்லுமா கார் நல்லமா கப்பல் நல்லமா கப்பல் நல்லமா ஃப்ளைட் நல்லமா எது நல்லோம் அப்படின்னு கேட்டா இந்த கொஸ்டனுக்கு நீங்க என்ன ஆன்சர் பண்ணுவீங்க ஒரு ஆயிரம் மைட்டம் வச்சாச்சு இப்போ எதுக்கு நீங்க ஓடுறீங்க எதுக்கு நம்ம ஓடுறோம் கூட கொஞ்சம் பெருசாக்குவோமே ஏசி பண்ணுவோமே பகலை கொஞ்சம் நல்லா சாப்பிடுவோமே அழகா உடுப்போமே நல்ல ஒரு ஷூ வாங்கி போடுவோமே ஃபோன் பத்தாது நல்ல ஒரு ஃபோன் போடுவோம் வாங்குவோமே இப்படித்தானே இதுல உள்ள பெஸ்ட் எது இப்ப போய் இங்க இருக்க எல்லார்ட்டையும் நான் கேட்டேன்னா ஒரு ஆள் சொல்லி நீங்க சொல்லுவீங்க பெஸ்ட் வந்து இதுதான் எனக்கு வந்து பெஸ்ட் வந்து ஸ்விம்மிங் பூலோட ஊடு இருக்கணும் எனக்கு ஒரு மொண்டேரோ இருக்கணும் அதுதான் பெஸ்ட் எது பெஸ்ட் தெரியுமா உலகத்துல நாயகம் செல்லலாம் சொல்றாங்க எல்லாத்தையும் எல்லா மத்தாலையும் எல்லா வசதி வாய்ப்புலையும் நம்பர் ஒன் உங்க வீட்டுக்குள்ள நீங்க நுழைகிற நேரம் அல் மர அத்து சாலிகான்றாங்க ஒரு ஆம்பளை பாத்து ஒரு ஆம்பளை சொல்றாங்க வீட்டுக்குள்ள நீங்க நுழையிற நேரம் நம்பவன் சாலிகான பொம்பளைன்றாங்க என்றாங்க சாலிகான பொம்பளை இல்லைன்னு வைங்க ராட்சசி மாதிரி இருந்தாங்கன்னு வைங்க நீங்க வாங்கின ஃப்ரிட்ஜில் என்ன வேலை நீங்க போட்ட ஏர் கண்டிஷன்ல என்ன வேலை நீங்க படுக்கிற பெட்ல என்ன வேலை இந்த சாலிகான பெண்ணு எப்படி உருவாக்குறது அதே மாதிரி சாலிகான பெண்ணுக்கு சாலிகான கணவன் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் நீங்க பார்க்கலாம் அப்படின்டா உலகத்தில் வந்து ஒரு ஆம்பில் அவர் ஃப்ரிட்ஜை வாங்கி போடுறது காரை வாங்கி போறது பங்களா வாங்கி போறது எல்லாத்துக்கும் விட எது முக்கியம் தன்னுடைய மனைவி சாலிகானவராக சாலிகான மனைவி கணவனை பார்த்து சாலிகான கணவன் சொல்லணும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னு வைங்க இந்த அமருகலம் உலகத்தில் கோடு பெரிய மாளிகையில் பெக்கிங்ஹேம் பேலஸில் வாழ்ந்தாலும் கிடைக்காது நல்லா புரிஞ்சுக்கோங்க டயனா நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க டயனாவை கேள்விப்படாத யாரும் இருக்க மாட்டேங்க இப்போ உள்ள உங்களை தவிர சின்ன சின்ன பிள்ளைகளை தவிர டயனாவை எல்லாருக்கும் தெரியும் டயனா எங்க கல்யாணம் முடிக்கிறான்னு சார்ல்ஸ் சார்ல்ஸ் சார்ஸ் எலிசபெத் மாராணி மகன் பேலஸுக்கு பேர் பெக்கிங்ஹாம் பேலஸ் நீங்க பார்த்துருப்பீங்க அண்மையில் அவ சாவுக்கு உலகத்துள்ள ஜனாதிபதிமார்கள்லாம் வந்தாங்க அவ்வளோ பிஸியாக இருக்கிற ஜனாதிபதிமார்கள் எல்லா வேலையும் விட்டுட்டு அங்கே வர்றாங்கடா அவ்வளோ மரியாதை தக்கு ஃபேமிலி இந்த பெக்கிங் மாளிகையில் இலங்கையிலே பெரிய டைமண்ட் இருக்கிறது வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கண்டெடுக்கப்பட்டு பெரிய மாணிக்கமே அங்கே தான் இருக்குது அந்த டைமில் இலங்கை அவங்க ஆக்கிரமிச்சாங்க இலங்கையை மட்டுமில்லை இந்தியாவை ஆக்கிரமிச்சாங்க அங்கே உள்ள எல்லாத்தையும் அவங்க தான் இந்த ரயில்வே எல்லாம் போட்டது அவங்க சும்மா போடலை இங்கே உள்ள முக்கியமான சாமனத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அதனால தான் யூகே இவ்வளோ பெரிய நாடா வல்லரசா இவ்வளோ பெரிய ஆளாக நிற்கிது அவ்வளோ பணத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க அந்த அளவுக்கு லண்டன் என்று சொன்னால் அதுக்கு சொல்லுவாங்க கேபிட்டல் இக்கோனாமிக் கேபிட்டல் என்பாங்க இன்றைக்கு அமெரிக்காவில் இவ்வளோ பொருளாதாரம் இருந்தாலும் அதாவது பொருளாதாரத்தின் தலைநகரத்துக்கு பேர் லண்டன் அவ்வளவு பணம் அவங்க எல்லாம் எடுத்து இருக்கிறாங்க அப்ப இந்த பக்கிங்ஹாம் பேலஸுக்கு போன ஒரு பொம்பளை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்ஸ் உடைய வைஃப் உலகம் சார்ஸ் உடைய வைஃப் டயனா போற இடத்துல எல்லாம் வீடியோ கொண்டு போவாங்க கேமராமேன் முன்னாடி பின்னாடி நிற்பாங்க டயனா என்ன சாப்பிட்றா டயனா எப்படி பேசுறா டயனா எப்படி பிள்ளைகளை அரவணிக்கிறா டயனா ஒரு முடிவு எடுக்கிறான் என்ன முடிவு

பெக்கிங்ஹாம் பேலஸையே கொடுத்தாலும் நான் எதுக்கு சொல்றேன் பெக்கிங்ஹாம் பேலஸையே கொடுத்தாலும் ஒரு பொம்பளைக்கு அவ மனசுக்கு பிடிக்குமான கணவர் கிடைக்கலண்டா பெக்கிங்ஹாம் பேலஸையே கொடுத்துட்டு இன்னொரு ஆம்பளியோட போயிடுவான் அந்த டைனா செத்தது கூட ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்கார நேரம் டொடி அல்பியாடோட மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க டைனா முகத்தை மறைக்கிறான் போங்கன்றான் தொல்லை தராதிகன்றான் அவசர அவசரமா ரெஸ்டாரண்ட்ல இருந்து வெளியே வர்றாங்க வந்த உடனே கார்ல ஏறி அவங்க ரெண்டு பேரும் வேகமா போறாங்க ஒரு டனல் வருவது அதாவது குகை மாதிரி ஒரு ஏரியாலாம் போறாங்க அந்த இதுல டனலுக்குள்ள கார் போற நேரம் பின்னாடி விரட்டி வர்றாங்க மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் என்ன முக்கியமான உலகத்துக்கு தேவையான தகவல் அது வர்ற வழியில வேகமா கார் போகுது முன்னாடி வந்த வாகனத்துல மோதி டயனா அப்பவே செத்து போறேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க நான் என்ன சொல்ல வரேன்டா இவ்வளவு கொடுத்த டயனாவுக்கு அது வேணாமா ஒரு ஆம்பளை வேணுமா அவக்கு பிடிச்ச மாதிரி வேணுமா உலகம் என்ன செஞ்சாலும் பரவாயில்லையா அவ ஊட காலி பண்றா பில் கிளின்டன் ஞாபகம் இருக்கு நினைக்கிறேன் இப்போ அமெரிக்கா ஜனாதிபதி யாரு ஜோ பைடன் அதுக்கு முன்னாடி யாரு டொனால்ட் ட்ரம்ப் அதுக்கு முன்னாடி யாரு பரக் ஒபாமா அதுக்கு முன்னாடி யாரு ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் அதுக்கு முன்னாடி யாரு பில் கிளின்டன் பில் கிளின்டன் யாருன்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு தான் ஜனாதிபதி மார்கல்லே சூப்பர் வைஃப் கிடைச்சது என்ன வைஃப் ண்டா அவ வைஃப் பேர் இல்லரி கிளின்டன் இப்போ ஜோ பைடன் உள்ள கட்சி இந்த ஜோ பைடன் இருக்கிறான் பாருங்க இப்போ அமெரிக்கா ஜனாதிபதி அவனுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் ண்டோ இருந்தாங்க ஜனாதிபதி தேர்தலில் யாருப்பா போட்டிட்டான்னு கேட்டா அந்த பில் கிளின்டன் வைஃப் இருக்கறவ இல்லரி கிளின்டன் அவவும் இந்த டொனால்ட் ட்ரம்ப் தான் போட்டி போட்டாங்க டொனால்ட் ட்ரம்ப் வெத்திறனால அவன் ஜனாதிபதி ஆயிட்டான் இல்லனா இந்த அம்மா தான் ஜனாதிபதி ஆவாங்க ஹிலரி கிளின்டன் தான் ஜனாதிபதி ஆவாங்க சோ அப்படிப்பட்ட ஒரு பொம்பளை ஜனாதிபதி பில் கிளின்டனுடைய வைஃப் அவவும் இதே அரசியல்ல வந்து பாப்புல அரசியல் உள்ளதால அமெரிக்கால வர இயலாது அவவும் அந்த தகமையை பெறணும் அப்பதான் செனட் சபைக்கு வரலாம் அப்படி வந்தவன்டா எப்படி ஜோடி பொருத்தம் எப்படி ஜோடி பொருத்தம் சொல்லுவாங்களே சில நேரம் ஏன்பா கல்யாணம் பிரிஞ்சிச்சு இவன் பஸ் ஓட்டுறான் டாக்டர் ஆச்சே கேட்பாங்களே இது ரெண்டு பேருமே அரசியலே ரெண்டு பேருமே அமெரிக்காவுடைய சினட் சபையே பில் கிளின்டன் அந்த நேரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு நீங்க மீடியால அந்த நேரம் சரியா இருந்தீங்கன்னா பில் கிளின்டன் வந்து ஜனாதிபதி ஆன நேரம் அமெரிக்க அரசியல் சாசனப்படி இன்னொரு பெண்ணை திருமணம் முடிக்கல அவங்க உண்டுதான் அப்ப மீடியாவில் என் காதில் கேட்டதை நான் சொல்றேன் இப்ப படிச்சது சொல்லல அப்ப மோனிகா லெவன்சின் ஒரு பொம்பளை பேர் கேட்பேன் மோனிகா மோனிகா யார் இப்ப மோனிகா பில்லுக்கும் மோனிகாக்கும் தொடர்பு இருக்குதான் அட ஒயிட் பேலஸ் அமெரிக்கா ஜனாதிபதிக்கு என்ன இல்லைன்னு நினைக்கிறீங்க கூகுள்ல போய் கொஞ்சம் அமெரிக்கா ஜனாதிபதி கார் அடிச்சு பாருங்க ஞானூறு வேகத்துல போனாலும் உள்ளக்குள்ள டீ கப்பை வச்சு அசையாது டீ கப் அசையாது போடப்பட்ட சொக்கப் சோப்பர் தாளாட்டும் குளியில உளுந்தா தாளாட்டி அப்படி எடுக்கும் அப்படிப்பட்ட வாகனம் ஒரு பட்டனை பிரஸ் பண்ணினா உலகத்தில் உள்ள செக்யூரிட்டி மையம் பெண்டகனுக்கு பெயரும் அப்படி அந்த அளவுக்கு அற்புதமா செய்யப்பட்ட கார் உலகத்தில் அந்த மாதிரி காரை பார்க்க இல்லார் அமெரிக்காவுடைய அதிபருக்கு கொடுத்த கார் அவனுக்குள்ள சொத்து செல்வம் அவனுக்குள்ள மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு மொனிக்காண்ட்டு ஒரு பொம்பளை அவன் கல்புக்குள்ள பூடுறான்டா நான் என்ன சொல்ல வரேன்னுங்கிற சொல்ல சொன்னாங்க அந்த துனியா மற்றா எல்லாமே வசதி வாய்ப்புப்பா ஒ ஹைரு மற்ற ஐயா ஒரு ஆம்பளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாச்சு பெரிய பேன ஸ்விமிங் ஃபூல் எல்லாம் மனைவி மட்டும் இல்லைன்னு வைங்க அந்த வாழ்க்கை வேலை இல்லை ஒரு பொம்பளைக்கு எல்லாம் கொடுத்தாச்சு அங்க கணவன் இல்லைன்னு வைங்க வேலை இல்லை கணவன் மனைவி சூட் ஆகலன்னு வைங்க எல்லாம் இருந்தும் வேலை இல்லை சண்டையா போயிடும் அதனால துணியாவுல நீங்க குடிசையில வாழ்றீங்களா கோபுரத்துல வாழ்றீங்களா விஷயம் உங்க கல்புக்கு பிடிச்சிச்சான விஷயம் இந்த பிடிக்கிறதுக்கு தான் மரா சாலியான வர்ற போற என்ன மராத்து சாலியானா சாலியான பெண்ணண்டா யாரு அப்படின்னு என்னன்னு சொல்றதுக்கு தான் சொல்ல வர்றேன் நான் என்ன பேசிக் சொல்ல வரேன்டா ஆதம் அலை சலாத் அல்லா படைச்சதா சொல்றான் ஆனா சொர்க்கத்துக்கு போக போகல ஆதம் அலை சலாத்த படைச்சதா சொல்ற குருவான் சொர்க்கத்துக்குள்ள போட்டானே அல்ல ஆதம் அலை சலாத்து அப்ப ரெண்டு பேரும் போட்டதா சொல்றான் ஏன் தெரியுமா ஜென்னாவுல வைஃப் இருக்கணும் ஜென்னாவுல பொம்பளை இருந்தா தான் ஜென்னாவை ரசிக்கலாம் தனி ஆதம் அலை சலாத்து போட்டுட்டு ஜென்னாவில் எழுங்கன்னு சொல்லல அப்ப தனிய போடல ஹியூமன் சைக்காலஜி ஏப்பா உனக்கு எதிர்மா அதாவது ஜெண்டர் நீ ஆம்பிளண்ட ஒரு பொம்பளையை சேர்த்து போட்டா தான் மரம் மரமா விளையும் இல்லைன்னா உனக்கு ஒரு அதாவது விளங்காது அந்த இன்பம் வரணுமா இருந்தா நீங்க ஜோடியா வாழணும் இதுல தான் விஷயம் இருக்குன்னு சொல்லியாச்சு அன்புக்கு நீ இந்த ஜோடி பொருத்தத்துக்கு தான் எல்லாரும் ஆசைப்படுறாங்க ஒரு சின்ன பிள்ளைய பாருங்க அந்த புள்ள உமாவோடய நிற்கும் சின்னது அந்த புள்ளைக்கு பெம்பர்ஸ் மாத்தணுமா பவுடர் போட்டு விடணுமா அழகு பார்க்கணுமா எல்லாருமே அந்த உமா செய்யும் கொஞ்சம்